Welcome friends, இந்த vlog கண்டிப்பாக உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஆனால் vlog ரொம்ப பெருசாக போனதால் இன்றைக்கி பாதியும் நாளை ஈவினிங் இல்லைன்னா நாளைக்கு பாதி அப்லோட் பண்ணுறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் லைவ் தான் போகணும் அப்படின்னு நினச்சேன். பாஸ்தா இருக்குன்னு சொல்லி அனுப்பினேன் என் பையன்கிட்டேயும்.
இது இட்டுனூறு எப்படி போட்டோம்?
இட்டுனூண்டு இல்லை, அது போடும்.
இது எப்படி போடும்? ரெண்டு பேருக்கு எப்படி போடும்? அப்பா பயங்கர பசியில் இருக்காங்க.
ஆமாம், அப்பா பயங்கர பசி. ஏன்னா எங்கள் வீட்டில் நாங்கள் சாப்பாடு செய்யலை, ரெண்டு பேரும் அவ்வளோ பசியில் இருக்காங்க. இப்போ இது எக்ஸ்ட்ரா வாங்கிட்டு வந்திருக்காங்க. வேறு என்ன, இதோ சாஸ் வாங்கிட்டு வந்திருக்காங்க.
நோட்டு நோட்டு ஆ கீழே ஊற்றிட.
இப்போது என்னம்மா பண்ண போகிற தம்பி?
சிக்கன் பாஸ்தா
சிக்கன் பாஸ்தா எப்படி செய்கிறதுன்னு பார்த்து செய்ய போகிறாங்களாம்.
பையன் ஒரு கால் போட்டு நம்ம முடிச்சிடணும்.
ஐயோ பெருமாளே, காஃபி போட்டு தர சொல்கிறாங்களே. சரி, கண்ணுக்கு முன்னாடி இப்போ பாலை க டப்பாவில் ஊற்றி காஃபி போடுறேன். ஆ, நீங்களே ஊற்றி தரீங்களா?
போடுமா பசிக்குதுமா.
ம் ம்
காப்பிரைட் வந்துடும்.
அவங்க சேனலை காட்டக்கூடாதான், காப்பி ரைட் வர போதான்.
எடிட் பண்ணிக்கோங்க.
சரி, அந்த குண்டானை எடுத்து கொடு அம்மாவுக்கு, பால் போடுற குண்டான். அதோ அதோ அங்கே இருக்கு பாரு. உங்கள் அப்பா கண்ணு முன்னாடி ஓப்பன் பண்ணி காட்டு, நல்லா பாரு. இந்த மாதிரி திக்கு பாலை தான் ஊற்ற போகிறேன் இப்போது.
சரி,
ம் ஆனால் உங்கள் அப்பா தண்ணி ஊற்றிட்டேன்னு என்கிட்ட சண்டைக்கு வருவாங்க, பார்த்துட்டு.
அம்மா இதெல்லாம் செஞ்சா எனக்கு குடும்பம் சாப்பிடுமா, நல்லா இருக்கு.
ஆ சரிம்மா.
பசியில் இடம் என்ன பண்ணுறது?
ஆ அதான் எப்பயுமே இல்லை தம்பி, உங்களை நான் பசிக்கே விடாமல் வைக்கிற தான் என் சமையலெல்லாம் இங்கே வீணாக போகுது.
ஏய் பசிலாம் இந்த மாதிரி இனிப்பாக பிடிக்கும்டா.
ஆமாம், அதெல்லாம் ஒன்றுமே இல்லை. பசியே இல்லாமல் சமைச்சு சமைச்சு வச்சிடுற வாசி.
அப்படி குமாரு.
என்னப்பா குமாரு, காஃபி பார்த்தீங்களா? எல்லாரும் ப்ரூஃபாக இருங்க. திக்கு பால் தான் ஊற்றிருக்கேன். கண்ணுக்கு முன்னாடி இப்போ காஃபி போட்டு தருவேன். தம்பி லைட்டர் எடு தம்பி. அதனால் காஃபி நல்லா இல்லை. எஸ், இது இப்போ கூட அந்த சேனல் போகிறது வந்து.
ஏ சிக்கன் பாஸ்தாவோட என்னடா என்ன போட்டிருக்க வீடியோ?
ஆ மெட்ராஸ் சமையல், மெட்ராஸ் சமையல் சிக்கன்
சிக்கன் பாஸ்தாவா?
சரி, எண்ணெய் ஃபஸ்ட் தண்ணி ஊற்று ஃபஸ்ட்டு.
தெரியும் தெரியும். நல்லா பாஸ்தா ரெடி பண்ணல
அம்மா டீயை போட்டு வடிகட்டி வச்சேன் மர. இனிமேல் நான் எனக்கு விலாக் பார்த்தேன்னு வச்சுக்கோயேன், எடுத்ததுக்கப்புறம் பேசி பண்ணுறது தான் கஷ்டமாக இருக்குது.
அப்படியே பேசிடணும்.
அப்படியே பேசி போட்டுட்டா பார்க்குறவங்க பாருங்கள்.
நீங்கள் போய் ஜாலியாக படம் போட்டு ரெஸ்ட் எடுங்கப்பா, நான் பாட்டுக்கிறேன்.
ஐயோ அப்பா ரெஸ்ட் எடுங்கப்பா. ஆனால் ஒரு நல்ல கண்டென்ட் உங்கள் அப்பா கொடுத்தாரு. நான் நளினி ஆண்டி கோமதி ஆண்டிக்கு மட்டும்தான் அந்த கண்டென்ட்டை சொன்னேன். அவளுங்களால சிரிப்பு அடக்கவே முடியல. என்னால் அதை வீடியோவில் போட முடியாதே. உங்கள் அப்பா காப்பி ரைட்ஸ் கொடுக்குற அந்த உரிமையை கொடுத்தாருன்னா அப்படியே சொல்லிடுவேன்.
என்ன அது?
ம் லுங்கி மேட்ரு.
அவன் ஃபோட்டோ வச்சுருக்க போலுக்கா.
ஏன் எப்படி பார்த்தீங்க?
அதான் காமிச்சு.
ஓ ஆமாம், உங்களுக்கு கோமதிக்கு நளினிக்கு ரெண்டு பேருக்கும் அனுப்பினேன். இந்தா அம்மா, இதை ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சிரு. தண்ணி கொண்டு வா, அப்பாவை தண்ணி ஊற்றுற சொல்லு.
ம்
தண்ணி இங்கே இருக்கா? ஓகே, அப்படியே போடும். தள்ளுங்க தள்ளுங்க, டிஸ்டர்ப் பண்ணாதீங்க.
நான் டிஸ்டர்ப் பண்ணல, பட்டு பார்த்து ஊற்று. சிக்கன் கழுவி தரணுமா?
ஆமாம், சிக்கன் மட்டும் கழுவி வைங்கம்மா ப்ளீஸ்மா.
அதெல்லாம் கழுவி தந்துடுவோம்ப்பா.
கடன் பிடிக்காத வேலை.
ம் சாப்பிட மட்டும்தான் மக்களே பிடிக்கும். அதை தான் மொதல் ஒரு ஷார்ட்ஸ் எடுத்து போடணும்.
ஆமாம் மக்களே.
இப்போ எல்லோரும் போடுறாங்கப்பா.
அம்மா, இதில் லைட்டாக தண்ணி ஊற்றணுமா? அப்படியே கழுவி எடுத்து வச்சுட்டோம்மா.
ஐயோ இருங்க இருங்க, அதை கொஞ்சம் சூடு பண்ணுறேன்.
இல்லை சரி, ஒன்றும் இல்லை, பாத்ரூம் போயிட்டு போயிட்டு.
ஆ சரி, போயிட்டோம் போயிட்டோம். என்ன ஒரு விஷயம்னா, எங்கள் வீட்டுக்காருக்கு ஒரு கட்டி வந்தது பின்னாடி தொடையில் கீழே.
போடா
அந்த கட் தண்ணி இன்னும் கொஞ்சம் ஊற்று தம்பி, யூடியூப் இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றணும்.
எல்லாம் யூடியூப்பில் போட்டாங்கப்பா. போட்டு இன்னும் என்னவா
ஊற்றிட்டு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றணும். பார்த்து பொறுமையாக ஊற்று.
எல்லாம் எந்த நான் தான்.
அப்போது அந்த கட்டிக்கு ரொம்ப பெருசாக வந்துருச்சு பாவம். அதுக்கு நம்ம மருந்து போட்டால் லுங்கியில் ஒட்டும்.
என்ன இந்த முட்டை இங்கே அம்போன் இருக்கு, முட்டை இங்கே அம்போன் இருக்கு.
அப்படி அந்த ஒரு முட்டை தான் நல்லாயிருக்கு, மற்ற முட்டையெல்லாம் நல்லா இல்லை. அதெல்லாம் தூக்கி தூக்கி போடணும்.
அப்போ இந்த முட்டையை வச்சு இந்த முட்டையும் கூட யூஸ் பண்ணிக்கலாம் பாஸ்.
ம் இங்கே பாருங்கள், இதெல்லாம் வீர தழும்பாகுது. இப்படி சமைச்சு கொடுத்தும் சாப்பிட மாட்டேங்கிறாங்க, என்ன பண்ணுறது? பார்த்து தம்பி, இது நீ ரொம்ப போடுற, வெந்ததும் ஜாஸ்தி ஆகும்டா. அப்பாவும் கொஞ்சம் தான் சாப்பிடுவாங்க. அப்பா கண்டிப்பாக ரைஸ் தான் சாப்பிடுவார். பெருமாளே எவ்வளோ வேஸ்ட், அது வேகவே ஜாஸ்தி.
ஏ
சித்து பொறுமையாக பண்ணு சித்து.
தெரியும். ஓகேப்பா ஓகேப்பா, எனக்கு தெரியும், எனக்கு தெரியும்.
என்னவோ போங்க, இது ஜாஸ்தியாக வரப்போகுதுடா வெந்து. ஏ டேய் எவ்வளோ அம்மா பெருமாளே, இது ரொம்ப போச்சு.
ஐயோ, பாத்திரம் பெருசாக கொட்ட போகுதுடா வெளியே.
ஏங்க பெருசு கூட இல்லைங்க, வாங்கின ஒரு பெரிய பாக்கெட் ஃபுல்லாக போட்டியாடா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை. பெரிய பேட் ஃபுல்லாக போடலையே, கொஞ்சம் தான் போட்டேன்.
அப்புறம் என்னவோ, ஆனால் இதை ஃபுல்லாக வேஸ்ட் பண்ணாமல் அப்பாவும் பிள்ளைங்க திங்கலைன்னு வச்சுக்கேன், கடுப்பாயிடுவேன்.
நான் நான் சாப்பிட்ருவேன் பாட்டி, நீங்கள் அமைதியாக இருங்க.
ம் பார்ப்போம் பார்ப்போம். சரி ஓகே.
நீங்கள் சொல்கிறது ஒரு வகையில் கரெக்டாக
இந்தா அப்பாவுக்கு காஃபிக்கு ஒரு டம்ளர்.
எடுத்துட்டு போயிட்டாங்க. சரி, இங்கே என்ன இருக்குன்னு பார்க்கலாம்.
சித்தம்மா ஒரு நிமிஷம் நீங்கள் இப்படி பிடிச்சிப்பீங்களா? அம்மா அப்படியே காஃபி கலந்துருவேன்.
ஆ
ஏ அது வேகிற வரைக்கும் என்ன பண்ண போகிறேன்? இங்கே வா, நான் தான் உனக்கு சிக்கன்.
நீங்கள் உப்பு போ உப்பு மட்டும் போட்டுட்டு இருந்தேன். உப்பு மட்டும்.
ஆ கல் உப்பு எடுத்து போடு. இது இருக்கு பாரு கல் உப்பு ஜாடியில். ம் சீக்கிரம் போடு, எங்கள் வீட்டுக்காருக்கு நான் காபி கொடுக்கணும். பிடி ஒரு நிமிஷம் இங்கே பிடி.
ஒரு செகண்ட் ஒரு செகண்ட் கரண்டி மட்டும் வந்து வச்சு
இன்னொரு இன்னொரு இப்போ காஃபி குடிச்சிட்டு எப்படி சாப்பிடுவாங்க சொல்லு? அம்மா அதை சரி பண்ணுறேன், நீ இது வரேன் இரு ஒரு நிமிஷம், அந்த காஃபியை மட்டும் கலக்கிறதுக்கு பாரு. நகரு பிடிமா, ஒரு செகண்ட் பிடி, நான் காஃபி கலந்துக்கிறேன். அம்மாவை கவர் பண்ணிடாத.
போக மாட்டேன்.
அம்மா கையெல்லாம் தெரிஞ்சா ஓகே.
வாய்ஸ் நீங்கள் அப்புறம் டப்பிங் பண்ணோம். ஏன்னா அப்பா டிவி போட்டாங்க, காப்பிரைட்.
ஆ பரவாயில்ல விடு, டிவி சவுண்டு கேட்கும்ல. உங்கள் அப்பா இவ்வளோ நேரம் டிவி ஆஃபில் இருந்த வருஷம் நம்மளால் இப்போ வீடியோ கூட எடுக்க முடிஞ்சது. இது ஒரு பெரிய போராட்டம் மக்களை. யூடியூபருக்கு எவ்வளோ எவ்வளோ சோதனைகளை எல்லாம் கடந்து ஒரு விலாகு போட வேண்டியிருக்கு தெரியுமா?
தெரியலையே.
இப்போ ஆனில் தானே வச்சுருக்க, இப்போ அம்மா பேசுகிறது கேட்போம்.
ஆன்ல.
అయితే ఏదో ఒకటి సాధించాలి.
பாருங்களேன், காஃபி நல்லாவே இல்லை. ப்ரூ காஃபி மட்டும்தான் எங்கள் வீட்டுக்காருக்கு பிடிக்கும்.
ஆனால் இது ப்ரொமோஷன் இல்லை.
நாங்கள் தான் ப்ரொமோஷன் இல்லை, கரெக்டாக கண்டுபிடிப்பார். சன்ரைஸோ இல்லை வேறு பிராண்டு காஃபி பொடி எதாவது போட்டால் இது நல்லா இல்லை, இது ப்ரூ இல்லைம்பார். அது எப்படின்னு எனக்கே தெரியாது. இப்போ நீங்கள் தானே பார்த்தீங்க, ஏன் இப்படியே ஃபுல்லாக வீடியோ எடுக்கிறேன்னா திக்கு பால் தானே காய்ச்சி கொடுத்தேன்.
ஜீனி போடல.
போட்டேன் போட்டேன்.
எப்போ?
ஆடை விழுந்து விடக்கூடாது என்பதற்காக இப்படி வளைத்து வளைத்து ஊற்றுகிறேன். அவ்வளோதான்.
அவனோட
ஓகே, கேமராமேன் ரொம்ப திருப்பி திருப்பி எடுக்கிறானே.
அவனோட
ஓகே, எங்கள் வீட்டுக்காருக்கு கொடுக்க போகிறேன். அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்றத திரும்ப சொல்கிறேன் நான்.
మొత్తం కాశ్మీరీ పడలం చేస్తా.
ம், காஃபி நல்லா இருக்குதாம்மா, பாஸ் பண்ணிட்டேன். ம், என் பாஸோட டீம்லேருந்து வாட்ஸ்அப்லேருந்து ஏதோ ஒரு ஃபோட்டோ வந்திருக்கேன். என்னோடய ஆஃபீஸ்லேருந்து ஏதோ ஃபோட்டோ வந்திருக்கு, அதை பார்த்துட்டு திரும்ப வரேன். பார்த்துக்கோ.
வலிக்கு விழுந்துருவாப்பா இங்க. அம்மா, வலிக்கு விழுந்துருவோம். ஈரமா இருக்கு, ஆட மாட்டேங்க. இது வெந்துருமா? இது
வெந்துடும் வெந்துடும்.
நினைக்கிறேன்.
ஆ
இல்லை, சி பட்டார நினைக்கிறேன். இது இவ்வளோ பாஸ்தா இருக்கு. இது பட்டு பட்டுமா? இவ்வளோ இருக்கு.
போதும் போதும்டா, இன்னும் போடணுமா?
இன்னும் போகணும்.
తట్టుకోలేనంత టాపిక్ అన్నారు. అందుకు బస్ స్టాండ్ దగ్గర
மா மா
இந்த vlog வந்து ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ்க்கு மேலே போகிறதால உங்களுக்கு எதுவும் போர் அடிக்குமோ அப்படிங்கிறதுக்காக தான் அதை இன்றைக்கி கொஞ்சம் சின்ன vlog-ஆ ஒரு டென் மினிட்ஸ்க்குள்ளவும் நாளைக்கு டென் மினிட்ஸ்க்குள்ளவும் நான் அப்லோட் பண்ணுறேன்.
மா சும்மா இருக்கு, அப்புறம் ஆடுறோமா.
మనం ఎన్నుకున్న పనికి మనం న్యాయం చేయగలమా లేదా, దానికి కావాల్సిన అర్హత మనకు ఉందా లేదా అని మనకు మనమే ఆలోచించుకోవాలి.
மாறாதப்பா ரெடி தான் வரவா, அண்ணன் தான் நெருங்கி வரவா.
అర్థమైందా? అర్థమైతే కొన్ని రోజులు ఎన్నుకుంటావు. ఇదొకటి ప్రతిదానికి ఏడుపు.
పేషెంట్ కరెంట్ ఉండిపోతాను. మీరు బయట వెయిట్ చేయండి.
இல்லை முதல்ல வாங்க, இங்க பாருங்கம்மா. சீக்கிரம் பாருங்க, போன சீக்கிரம் பாருங்கம்மா.
டான் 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 டொடன் டான்.
பாருங்க, இப்ப இங்க பாருங்க, என்னது இது?
ஒன்றும் பண்ணலடா, சிம்மில் வச்சுக்கிட்டா சரியாக போகுதுடா.
பாருங்கம்மா.
அப்படிலாம் இல்லை, அப்படி தான் பண்ணும்.
நான் போகணும்னு நினைக்கிறேன், பாருங்க.
ஒரு ரெண்டு நிமிஷம் இருக்கட்டும். உப்பு போட்டுக்கிட்டியா? உப்பு போட்டியா?
போட்டாச்சு போட்டாச்சு.
இந்த பாட்டு ஓடுறதால காப்பி ரைட்ஸ் கண்டிப்பாக வருமா?
கண்டிப்பா இருக்கும்.
நான் குறுக்க பேசுகிறேனே, அப்போ கூட வருமா?
நீங்க பாருங்க முதல்ல. நீங்க காப்பீட்ஸ்லாம் வர நினைக்கிறேன்.
ம், வந்தால் பார்த்துக்கலாம்.
ஆமா, பாருங்க, இப்ப இங்க பாருங்க, என்னது இது?
இந்த விலாக் வந்து என் பையன் நேற்று
ஒன்றும் பண்ணலடா, சிம்மில் வச்சுக்கிட்டா சரியாக
பாருங்கம்மா.
நைட்டு சமைக்க ஆரம்பித்தப்போ எடுத்தது.
போகுதுடா. அப்படிலாம் இல்லை, அப்படி தான் பண்ணும்.
எனக்கு ரொம்பவே இன்ட்ரெஸ்ட்டாக என்ஜாய் பண்ணி அவன் சமைச்சதை பார்த்துட்டு இருந்தேன்.
நான் போகணும்னு நினைக்கிறேன், பாருங்க.
நாங்கள் எப்பயுமே அவனை அவன் சமைக்கிறப்ப பார்த்துருக்கோம்.
ஒரு ரெண்டு நிமிஷம் இருக்கட்டும். உப்பு போட்டுக்கிட்டியா?
அதை உங்கள் கூட விலாகாக ஷேர் பண்ணிக்கிறதுல எனக்கு சந்தோஷம்.
உப்பு போட்டியா?
அவன் சமைக்கிறதுக்குள்ளே அத்தனை பாட்டுக்கு டான்ஸ் ஆடிருந்தான்.
இந்த பாட்டு ஓடுறதால காப்பி ரைட்ஸ் கண்டிப்பாக வருமா?
அது எல்லாத்தையுமே ஒரு சின்ன சின்ன ஷார்ட்ஸ் அவன்
கண்டிப்பா இருக்கும்.
நான் குறுக்க பேசுகிறேனே, அப்போ கூட வருமா?
ஆனதுமே கட் பண்ணி கட் பண்ணி தான் போட்டிருக்கேன். நாளைக்கும் மீதி விலாகில் ஒரு டென் மினிட்ஸ்க்குள்ளே ஒரு கொஞ்சம் இருக்கும், அதையும் நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன்.
நீங்க பாருங்க முதல்ல. நீங்க காப்பீட்ஸ்லாம் வர நினைக்கிறேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன்.
ம், வந்தால் பார்த்துக்கலாம்.
பிடிச்சிருந்ததுன்னா like and share. Thank you.